பாஜக OBC பிரிவு மாநில பொதுச் செயலாளர் ராஜ்குமார் இன்று திருச்சி பாஜக மாவட்ட அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறும்போது, சுதந்திர தின விழாவை முன்னிட்டு அனைத்து வீடுகளிலும் தேசிய கொடி ஏற்ற வேண்டும் என பாஜக தேசிய தலைவர் JP Nadda தெரிவித்திருந்தார். இந்நிலையில் தமிழகம் முழுவதும் 50 லட்சம் வீடுகளில் தேசிய கொடி ஏற்ற பாஜக சார்பாக வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆகஸ்ட் 11 முதல் 14 தேதி வரை தமிழகம் முழுவதும் பைக் ரேலி நடைபெறவுள்ளது. இதில் பாஜக மட்டுமல்ல, அனைத்து இந்தியர்களுக்கு தேசிய கொடியை ஏற்ற வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். பாஜக திருச்சி மாவட்ட துணைத் தலைவர் ஜெயகர்ணா வெளியேறுவது குறித்த கேள்விக்கு அவர் ஏதோ சூழ்நிலை காரணமாக வெளியே சென்றுள்ளார், மீண்டும் இணைவார் என்ற நம்பிக்கை உள்ளது என்றார். மேலும் பாஜகவிற்கு வரக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஊக்கமும் அங்கீகாரமும் கிடைக்கும் என்றார். வன்னியர்கள் இட ஒதுக்கீடுக்காக அன்புமணி போராடி வருகிறார். அவருடைய கருத்து வரவேற்கப்படத்தக்கது. அவர்கள் இது குறித்து சட்ட போராட்டம் நடத்தி வருகின்றனர். நீதிமன்றம் என்ன சொல்கிறதோ அதை தமிழக அரசு செய்ய வேண்டும் என்றார். ராமலிங்கம் பத்திரிகையாளர் சந்திப்பில் கூறியது குறித்த கேள்விக்கு அவர் கூறிய கருத்து தனிப்பட்ட கருத்து. தமிழ்நாட்டை மத்திய அரசு புறக்கணித்தது கிடையாது. காங்கிரஸ் ஆட்சி செய்த 10 ஆண்டு காலத்தில் தமிழகம் என்ன வார்த்தையை 3 முறை மட்டுமே பயன்படுத்தியுள்ளனர். பாஜக 48 லட்சம் கோடி நிதி வழங்கியுள்ளது. நிதி ஆயோக் கூட்டத்தில் தமிழக முதல்வர் கலந்து கொள்ளவில்லை. அவர் கலந்து கொண்டு தேவையை கேட்டு இருக்க வேண்டும். தமிழகத்திற்கு மத்திய அரசு தொடர்ச்சியாக நிதி கொடுத்து கொண்டுதான் உள்ளனர். நிதி கொடுப்பவர் தமிழகத்தை சார்ந்த நிர்மலா சீதாராமன். அவர் எப்படி தமிழகத்தை புறக்கணிப்பார் என கூறினார்.
அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகையாளர் சந்திப்பில் திருச்சி மாநகர் மாவட்டத்தினுடைய தலைவர் அருமை சகோதரர் ராஜசேகர் அவர்கள் உள்ளார்கள். புறநகர் மாவட்டத்தினுடைய தலைவராக அருமையான அஞ்சானஞ்சன் அவர்கள், ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய பார்வையாளர் அருமையான முரளி அவர்கள், தஞ்சாவூர் தெற்கு மாவட்டத்தினுடைய தலைவர் சதீஷ் அவர்கள், தஞ்சாவூர் வடக்கு மாவட்டத்துடைய தலைவர் ஜெயசதீஷ் அவர்கள், பெரம்பலூர் மாவட்டத்தினுடைய தலைவர் செல்வராஜ் அவர்கள் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய தலைவர் நம்முடைய அருமை சகோதரர் விஜயகுமார் அவர்கள் மற்றும் ஏனைய பெரியோர்கள் அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகையாளர்களுக்கும் வணக்கம். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக செவ்வன ஆட்சி செய்து வருகிறார். நம்ம பாரத நாடு 75வது ஆண்டு போன வருஷம் சுதந்திர தின கொண்டாட்டத்தை நாடு முழுவதும் கொண்டாடி இருந்தோம். அந்த அடிப்படையில் இந்த முறை பிரதமர் மூன்றாவது முறையாக பதவியேற்றதிலிருந்து 76வது சுதந்திர தின நிகழ்ச்சியானது நாடு முழுக்க பெரிய அளவில் கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிருக்கோம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைவர் மாண்புமிகு JP Nadda அவர்கள் போன வாரம் தேசிய அலுவலகத்தில் ஒரு அறைகூவல் விட்டிருந்தார். அந்த அடிப்படையில் தமிழக பாஜக தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் வழிகாட்டுதல்படி வரக்கூடிய ஆகஸ்ட் 15ஆம் தேதி அன்று தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஏறக்குறைய 50 லட்சம் வீடுகளில் தேசிய கொடியானது ஏற்றப்பட வேண்டும் என்பது நம்மளுடைய இந்த குழுவினுடைய இலக்கு. வீடுதோறும் இல்லந்தோறும் தேசிய கொடியை பறக்க விடுவோம் இந்த குழுவினுடைய சாராம்சம். இந்த அடிப்படையில் நம்ம 50 லட்சம் கொடியை தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய வீடுகளுக்கு பாஜகவுடைய தொண்டர்கள் மூலியமாகவும் தேசிய சிந்தனை உள்ள நபர்கள் மூலியமாகவும் ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய இலக்கு. அந்த அடிப்படையில் பாஜகவுடைய இளைஞரணி சார்பாக ஆகஸ்ட் 11ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதிக்குள்ள ஒவ்வொரு சட்டமன்றத்திலையும் பைக் ரேலி, இருசக்கர வாகன பேரணி நம்ம நடத்த போகிறோம். எல்லா சட்டமன்றம் 234 சட்டமன்ற தொகுதிகளிலும் இருசக்கர வாகன பேரணி நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய இளைஞரணி சார்பாக நடத்தணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிருக்கு. அதே போல பாஜகவுடைய முன்னாள் இராணுவ பிரிவினுடைய தொண்டர்கள், இதர பிற்படுத்தப்பட்டோர் அணியினுடைய தொண்டர்கள், இவர்களெல்லாம் இணைந்து எந்தெந்த பகுதிகளெல்லாம் நம்மளுடைய திருச்சி பெருங்கோட்டத்தில் உள்ள பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒட்டுமொத்த நபர்கள் எல்லா பகுதியிலையும் மேற்கொள்வாங்க. நம்ம திருச்சி பெருங்கோட்டத்தில் இருக்கக்கூடிய 12 மாவட்டங்களில் இராணுவம் சார்ந்த யார் யாரெல்லாம் உயர் பதவியில் இருந்தவர்கள், இராணுவத்தில் பணியாற்றினவர்கள், அவருடைய வீடுகளை போயிட்டு அவர்களை சந்திக்கிறது, முன்னாள் சுதந்திர போராட்ட தியாகிகள் இந்த பகுதிகளில் யார் யாரெல்லாம் இருக்காங்க அவங்களுடைய வீடுகளில் போயிட்டு சுதந்திர போராட்ட தியாகிகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வணக்கம் செலுத்துறது, அவங்களுடைய குடும்பத்தார்களை சந்திப்பது, தலைவர்களுடைய சிலைகளை மாலை அணிவித்து தூய்மை அணிவித்து மாலை அணிவித்து மரியாதை செய்வது, கருத்தரங்கம், நம்ம நாட்டு தேச பிரிவினை வரலாறை நம்மளுடைய இளைஞர்கள் மத்தியிலையும் மாணவர்கள் மத்தியிலையும் மாணவிகள் மத்தியிலையும் பறைசாற்றும் வகையில் கருத்தரங்கம் நடத்துவது, குழந்தைகள்கிட்ட நம்மளுடைய தேசியத்தினுடைய நம்ம சுதந்திர போராட்டத்தினுடைய வேள்வி அந்த அடிப்படையில் 50 லட்சம் நம்மளுடைய இலக்கு வீடுகளில் கொண்டு போய் சேர்க்கணுன்றது நம்மளுடைய பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய வழிகாட்டுதல்படி சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சிருக்கோம். நம்மளுடைய திருச்சி பெருங்கோட்டத்தில் இருக்கக்கூடிய 12 மாவட்டங்கள்லையும் ஒவ்வொரு கிளைதோறும் ஒவ்வொரு கிளைகள்லையும் ஒரு ஒரு நிர்வாகி 5 கொடியை கொடுத்து ஒவ்வொரு வீடாக ஏற்றுவார். அதே போல நம்முடைய செலிபிரிட்டிஸ், சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்கள், நடிகர்கள், நடிகைகள், அதுபோல தொழிலதிபர்கள், இவர்கள் எல்லாமே ஒவ்வொரு இடங்கள்ல இருந்து தேசிய கொடி ஏற்றுவாங்க. தேசியத்தை பத்தி மக்கள் மத்தியிலையும் மரியாதை நிமித்தமாக அவர்கள் ஒவ்வொரு பேட்டியையும் கொடுப்பாங்க. அந்த அடிப்படையில் நம்ம முடிவு பண்ணிருக்கோம். அவர்கள் அனைவருமே தேசியத்தின் பக்கம் சுதந்திரத்தினுடைய போராட்டத்தினுடைய தலைவர்களுடைய வேள்வியை பற்றி பறைசாற்றுவாங்க.
தேசிய கொடியை வந்து வீடுல ஏத்தணும்னு சொல்றீங்களா, இல்ல நீங்க போய் ஏத்த போறீங்களா?
இல்ல, வீடுகள்கிட்ட நம்ம கொடுக்குறோம், தேசிய கொடியை கொடுக்குறோம். பாஜகவுடைய தொண்டர்கள் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பாஜகவை சார்ந்த நம்மளுடைய விகிதச்சேத்திர அமைப்புகள் தேசிய கொடியை கொடுப்போம்.
என்ன இல்ல இல்ல என்ன அமைப்பு?
தேசிய கொடியை கொடுப்போம் வீடுகளில். விகிதச்சேத்திர அமைப்பு, சங்க அமைப்புகள், 46 அமைப்புகள் இருக்கு, சங்க அமைப்புகள், பாஜகவுடைய சங்க 46 அமைப்புகள் எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா வீடுகள் தோறும் இல்லம் தோறும் உங்களுடைய தேசிய கொடியை கொடுப்பாங்க. அவங்க போயிட்டு வீட்டில் ஏற்றுவாங்க. அது மட்டும் இல்லாமல் சமுதாயம் சார்ந்த அமைப்புகள் எல்லாமே, பாஜக மட்டுமல்ல, சமுதாயம் சார்ந்த அமைப்புகள், அரசியல் கட்சிகள் எல்லாரையும் நம்ம அறைகோள் கொடுக்குறோம். தேசிய கொடியை வீடுகள் தோறும் ஏற்றணும், பறக்க விடுவோம், 76வது சுதந்திர தினத்தை சிறப்பான முறையில் கொண்டாடுவோம் என்பது நம்மளுடைய இலக்கு.
தேசிய கொடி ஏற்றணும்னா ஒரு சில மரபுகள், ஒரு விதிமுறைகள்லாம் இருக்கு. இந்த அளவு உயர கம்பம்னா அது வந்து இப்படி பறக்கணும் அப்படின்னு அது எல்லாருக்கும் அந்த விழிப்புணர்வு இருக்குங்களா? அதுக்கு உண்டான ஏற்பாடுகள் ஏதாவது பண்ணியிருக்காங்க? ஏன்னா வந்து சில பேர் வந்து அது தெரியாம தலைகளாக ஏற்றுக்கிறது வாய்ப்புகள் இருக்கு.
அதாவது தேசிய கொடின்றது
ஏன்னா பரவாயில்ல, அது வந்து ஒரு பெரிய அளவில் கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்க. தேசியத்தை வந்து மக்கள்கிட்ட மனசை வந்து விதைக்கணும்னு நல்ல விஷயம் தான். பட் வந்து அந்த மக்களுக்கு அந்த மாதிரி விழிப்புணர்வு இருக்கா? அதுக்கு ஏற்பாடு ஏதாவது பண்ணியிருக்காங்க?
இளைஞர்கள் மத்தியிலையும் சரி, இன்னைக்கு இருக்கக்கூடிய மாணவ மாணவர்கள் மத்தியிலும் நல்ல விழிப்புணர்வு இருக்குது. தேசிய கொடி எப்படி இருக்கணும், மேலே வந்து என்ன கலர் இருக்கணும், கீழே வந்து பச்சை கலர் வரைக்கும் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்கள் மத்தியிலையும் நல்ல விழிப்புணர்வு இருக்குது. வீடுகளில் ஏற்றும் பொழுது நம்ம கொடியை கொடுக்கும்பொழுது எப்படி ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சின்ன கம்பு கொடுத்து அதிலே நம்ம ஏற்ற சொல்கிறோம். பொது இடங்களில் நம்மளுடைய கொடி கம்பங்கள் ஏற்றும் பொழுது எப்படி கொடி ஏற்றணும்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் விழிப்புணர்வு இருக்குது. அதையும் நம்ம சொல்கிறோம். பொதுமக்கள் மத்தியிலையும் சமுதாய பெரியவர்கள் மத்தியில், அரசியல் சம்பந்தப்பட்ட நபர்கள் மத்தியில், தொழிலதிபர்கள் இவங்க எல்லாத்தையும் எப்படி பண்ணணும்னு எல்லாத்துக்குமே விழிப்புணர்வு இருக்குது சமுதாயத்தில்.